ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 18ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 புதன்கிழமை, மார்கழி மாதம் 3ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திருதியை திதி பிற்பகல் 12:54 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாகணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியக்கோடி சமப்பிரபா அவிக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதோ, வாயால உச்சரிக்கிறதோ, அதுக்கப்புறமேல் இன்றைய நாளை நகர்த்துறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுக்குது. மேலும் விநாயகரோட வழிபாடு மாலை 6 மணிக்கு சங்கடகர சதுர்த்தியில எடுக்கிறது ரொம்ப நல்லது. சந்திர பொழுதுல அந்த விநாயகரை வழிபாடு செய்யறது நல்லது. 7 மணிக்கு அப்புறமா பண்றதெல்லாம் சங்கடகர சதுர்த்தின்னு நம்ம சொல்லக்கூடாது. 6 மணியில இருந்து 6:30க்குள்ள அந்த சந்திரன் உதித்து வரும் பொழுதுல இந்த விநாயகரோட வழிபாடு, அவரை 3 முறை மெதுவாக வலம் வருவதும், தலையில கொட்டிக்கிறதும், தோப்புக்கரணங்கள் போடுவதும் மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், அவர் இமயமலை சாரல்ல வியாசருடன் அமர்ந்து வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதுற காட்சியை பார்க்கிறது மேலும் இன்னைக்கு நாளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மார்க்க பந்து முதல் சந்து. சார் என்ன சார் இந்த சந்து, முதல் சந்து, ரெண்டாவது சந்து, மூணாவது சந்து, இந்து இடுக்கு பொந்து, இதுக்குள்ளெல்லாம் பூந்து வர வேண்டிய தருணங்கள் இருக்கும். சார் இதுக்குள்ள கார் போகுமா, இதுக்குள்ள வண்டி போகுமா, என்ன சந்து சந்தா இருக்கே, எந்த வீடுன்னு கண்டுபிடிக்கிறது? அதாங்க விலாசம் விலாசம் அப்படின்னு. இந்த அட்ரஸை நோட் பண்ணுங்க, இந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணுங்க, இந்த இந்த எந்த நீங்க எந்த ஏரியா முதல்ல அட்ரஸை சொல்லுப்பா. நம்பர் 6 விவேகானந்தர் தெருன்னு தான் நம்ம சொல்லணும் அட்ரஸை. இல்ல அட்ரஸை கேட்க வேண்டிய நிலைமை.
மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நிராயுத பாணி, நிராயுத பாணி. அது என்ன சார் நிராயுத பாணி? அடா ஆயுதமே இல்லாம, அது ஆயுதம் இல்லாம இருந்தாதான் நிராயுத பாணின்னு அர்த்தம் இல்லை. உபகரணங்கள் இல்லாம மாட்டிக்கிறது. ஆஹா சார்ஜர் இல்லையே, ஆஹா போன்ல சார்ஜ் நிக்கலையே, ஆஹா இது இல்லையே, இந்த பின் இல்லையே, இந்த இது இல்லையே, இது இருந்தா தானே நமக்கு வேலை ஓடும். ஆஹா லேப்டாப்பை மறந்துட்டோம், ஃபோனை மறந்துட்டோம், ஐடி கார்டை மறந்துட்டோம், ஏடிஎம் கார்டை மறந்துட்டோம், டெபிட் கார்டை மறந்துட்டோம், லைசன்ஸே அதுதானே. ஐயோ சில பேர் அமௌண்ட்டே எடுக்க மறந்துடுறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ எதையோ ஒண்ண இன்னைக்கு மறந்துட்டு நிராயுதபாணியா நிற்க வேண்டிய தருணங்கள். அம்பு விட்டு தானே ஆகணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய திறமையும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தையும் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தையும் பயன்படுத்தி காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி முயற்சிகள் ஒரு தடைக்கு அப்புறமேல் ஜெயிக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம கூடவே ஒரு 4 பேர் இருப்பாங்க. எப்படா நம்மளை கவுத்து விடலாம், எப்படா நம்மளை காலி பண்ணலாம், அண்ணன் எப்ப எந்திரிப்பாரு, திண்ணை எப்ப காலியாகுங்கிறத பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. சில சில நபர்களை தவிர்க்கவும் முடியாது ரிஷபராசி நேயர்களே, தள்ளி வைக்கவும் முடியாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன். வாக்கு அப்படிங்கிறத காப்பாற்ற வேண்டிய தருணம். நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு பளிச்சு. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள். மஞ்சள் நிறம் இன்னைக்கு நிறைய உங்களை கண்ணு முன்னாடி வந்து போகும். மங்களகரமான நிகழ்வுகளுக்கான அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைவேறிருக்கும். மங்களகரமான பேச்சு வார்த்தைகள் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். மைண்ட்ல இந்த பழைய திங்கிங்கு, பழைய பொருள் இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ண வேண்டிய தருணங்களா இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல ஆறுதல். இந்த நட்பு நட்புங்கிற விஷயம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூமி சுத்துமான சுத்தாது, இந்த உலகம் இயங்குமானா இயங்காது. அதுல தடுமாற்றம் இல்லாம ஒரு ஆறுதலை பெற வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக வந்து சிநேகிதர்கள் சிநேகிதிகள் மூலமா ஆதாயம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை வந்து சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு தான். இன்னைக்கு ஷார்ப்பா இருக்கும். ஈட்டியை எட்டி எரிஞ்சிங்க அப்படின்னா அழகான வேர்ல்டு ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு சாதனைகள் இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எதிரி நிராயுத பாணியா நிக்கிறாங்களா? நீங்க இல்லைங்க, உங்க எதிரி. இப்போ காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம். ஜெயம் கொண்டான் அப்படின்னு வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள் அப்படின்னு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா. மாலை நேரத்துல அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், பிரயாணங்களுக்கான டிக்கெட்ஸ் ஏற்பாடு பண்றது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக வந்து. சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ எதிர்பாராத உணவு, எதிர்பாராத விருந்து, எதிர்பார்க்காத இனிப்பு பொருள், அது இதெல்லாம் காசு கொடுத்தா நமக்கு இந்த ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு இதெல்லாம் வந்துடும். ஆனா பாருங்களேன், யாரோ ஒருத்தர் அன்பா வாங்கிட்டு வர்றது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தலாம் அலைச்சல், மன உளைச்சல், மனசுக்குள்ள ஒரு போராட்டம், இந்த பெண்டுலம் ஆடின மாதிரியே ஆடிட்டு இருக்கும். இன்னொரு விதத்துல சொல்லணும்னா மூடு ஸ்விங்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க சார், கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஒரு கவனம் வர மாட்டேங்குது, ஒரு நம்பிக்கை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு. இந்த வரமாட்டேங்குது பிறக்க மாட்டேங்குது என்ன அர்த்தம்னா, வரேன்னு சொல்லுவாங்க வரமாட்டாங்க, தர்றேன்னு சொல்லுவாங்க தரமாட்டாங்க, இப்படி வச்சுட்டு பாடுபடுத்துறீங்களே அப்படின்னு இந்த போராட்டம் பெரிய ஒரு அலக்களிப்பை கொடுத்துரும். விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ. கடமை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேஷ்டியை கட்டிட்டு ஒரு துண்டை போத்திட்டு போதுண்டாப்பா, ஒரு ஒத்த வஸ்திரம் போதுண்டா சாமி, இந்த உலகத்தோட பந்தமே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுப்பு தட்ட வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் வர வரைக்கும் தான் இந்த மனப்போராட்டம், அதுக்கப்புறம் பாருங்க தெளிவாயிடும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை பேரம் பேச முடியல சார், இவங்க கிட்ட கேட்டா 10 ரூபாய் 20 ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசிட்டு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த நியாய விலைக்கடை, அநியாய விலைக்கடை, நியாய விலை ஆட்டோ, அநியாய விலை ஆட்டோ இப்படின்னே கூட பேர் வச்சிடலாம்னா பாத்துக்கங்களேன். அப்போ நிறைய அவங்களுக்கும் சொல்லி தப்பு இல்லை. எரிபொருள் விலையினுடைய உயர்வு, பொருளாதார பாதிப்பு, தடுமாற்றம், பணத்தின் மீது மோகம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருப்பவர்களை காண வேண்டிய தருணங்கள். என்ன அநியாயமா விலை சொல்றீங்க, என்ன நியாயமா விலை சொல்ல வேண்டாமா, இந்த நியாயத்துக்கு அநியாயத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியாத ஒரு தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அப்போ நம்பிக்கை சிதையாது, பெரிய இருக்கும். ஆனா அபத்தத்தை கண்டு வருத்தப்பட வேண்டிய தருணங்கள். இந்த உலகம் இப்படி இருக்கே, இதுதான் கலியுகமா, இந்த கலி முத்தி போச்சா, என்ன இப்படி விலை சொல்றாங்க, என்ன இப்படி விலை கேட்கறாங்க, ஆன்லைன்ல இது விலை போடுறாங்க, இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, என்னன்னா உங்கள்கிட்ட இருந்து வாங்க போறோங்கிறது தான் அவ்வளவு டீசெண்டா சொல்றாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆபத்து இருக்குன்னு தெரியுதுல்ல, அபாயம் இருக்குன்னு தெரியல, எதுக்கு அதை அனுமதிக்கணும்? வேண்டாம். கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாரிச்ச பணம். நீங்க ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணணும்னா கூட கை ரெண்டையும் தேய்த்து யோசிக்க வேண்டிய தருணம். கை ரெண்டையும் தேய்த்து, சார் நீ பெரிய கில்லாடி சார், எங்கேயோ உட்காந்துட்டு லென்ஸ் வச்சு பார்த்த மாதிரி சொல்றியே, கொஞ்சம் சுருக்கி செலவுகளை செய்ய வேண்டிய தருணம், கொஞ்சம் மிச்சம் பிடிக்கணும்னு செலவுகளை செய்ய வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. சார் ஒரே இடத்துல நான் ஒரே நேரத்துல 4 இடத்துல என்ன இருக்கணும்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம், இது எப்படி முடியுது? கிருஷ்ண பரமாத்மா ஒருத்தரால தான் அது முடியுது. வேலை தலைக்கு மேல பின்னி பெடல் எடுத்துருவாங்க. அலைச்சல், அலக்களிப்பு, மன அலைச்சல், உளைச்சல். அதே மாதிரி இந்த I think பண்றதுல நம்மள மாதிரி முடியவே முடியாது. ஆராய்ச்சி, ஆராய்ச்சி, ஆராய்ச்சி மணிங்கிற பேர் கூட இன்னைக்கு நமக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன். சார் என்னவோ ஓடிட்டு இருக்குது, என்னவோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க, என்னவோ போயிட்டு இருக்குது, என்னால் அது என்னன்னு தெரிஞ்சுக்க முடியலங்கிற மனப்போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, டென்ஷன், படபடப்பு, எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு வர இடத்துல ஒரு ஏமாற்றம் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும்.
ஏமாற்றத்தை சிரிச்சுட்டு சொன்ன ஒரே ஜோசியர் நீயா தான் சார் இருப்ப சார் அப்படின்னு நீங்க சொல்றது தெரியுது. காலையில ஒரு நல்ல இது பார்க்கும் பொழுது கொஞ்சம் சிரித்த முகத்தோட இருப்போமே, எவ்வளவோ டென்ஷன் இருக்கு, எவ்வளவோ கவலை இருக்கு, எவ்வளவோ படபடப்பு இருக்கு, வாழ்க்கையை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளணும்ல துலாம் ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்புக்கோ மரியாதைக்கோ பங்கம் வராது. யாரும் டேமேஜ் பண்ண மாட்டாங்க. சார் அடிக்கிறீங்க, இந்த ஃபேஸை மட்டும் விட்டுட்டு பாக்கி இடத்துல லைட்டா டச் பண்ணிக்கங்க அப்படின்னு நீங்களே சரணடைய வேண்டிய தருணம். ஆமாங்க ஆமாங்க, இந்த ரீஒர்க்கு இந்த வேலை விட்டு போச்சு, இந்த பெண்டிங்கான வேலை, இந்த பெண்டிங்கானதெல்லாம் வந்தாலே சொப்பா வந்துட்டாங்களா, இதை என்னடா செய்யறது அப்படின்னு திருப்பி செஞ்சுதான் ஆகணுமோ அப்படின்னு யோசிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் நம்ம தான் பொறுப்பெடுத்துக்கிட்டோம், நம்ம தான் ஒத்துக்கிட்டோம், கேரண்டி வாரண்டி லைசன்ஸ் எல்லாம் நம்ம தான் கொடுத்தோம், இப்போ நம்ம தான் இதை வந்து சரி பண்ணி தரணும், நம்ம தான் இதை இந்த டேமேஜ் ஆன பீஸை ஒட்டி திருப்பி ரீசைக்கிள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, சமுதாயத்துல பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடைய நட்பு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகும், அது பெரிய அளவுக்கு இந்த சங்கடகர சதுர்த்திக்கு அப்புறமேலே தீர்ந்துடும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தளவு சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கு. ஆமான்னு சொல்ல மனசு வர மாட்டேங்குது, இல்லைன்னு சொல்றதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. துணிஞ்சு முன்னாடி போலான்னா கான்ஃபிடென்ஸா இருக்கு, போயிட்டோம்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆயிடுமோ, செலவு பண்ணும்போது யோசிக்க முடியல, செலவு பண்ணதுக்கு அப்புறம் தானே தெரியுது பற்றாக்குறைகள். ஆமா சார் ஆமா சார், இது பத்தல அது பத்தல, இது தீந்து போச்சு அது தீந்து போச்சு, என்ன இல்லையா வண்டியிலையும் என்ன இல்லையா இதுலயும் என்ன இல்லையா, இந்த கிரீஸ் போடாம மறக்கு மறக்குன்னு சவுண்டு கேட்குது இல்ல, இந்த மறக்கு மறக்குங்கிற சவுண்டு எங்கேயாவது கேட்கும். இந்த ஃப்ரிட்ஜை திறந்துட்டு மூடாமலே வந்துடுறது, பீரோவை திறந்துட்டு மூடாமலே வந்துடுறது, ஹீட்டர் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாமலே வந்துடுது. கவலைப்படாதீங்க, தெர்மோஸ்டாட் இருக்கும், ஆட்டோ ஆஃப் ஆயிடும், பயப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் மின்சார சேமிப்பு அப்படிங்கிறத கண்ணு ரெண்டுலையும் விளக்கணை விட்டு பார்க்க வேண்டிய தருணம். அதே மாதிரி அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஒரு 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 அட்வைஸ், ஒரு ஆறுதல், ஒரு நல்ல கைடு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்புறம் நம்ம மேல இருக்க அக்கறையில தானே அவங்க சொல்றாங்க, நம்ம மேல இருக்க அக்கறையில தானே அவங்க சண்டை போடுறாங்க, தப்பு இல்லை, நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆனந்தம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் இல்லாம அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அவருடைய உடல் நலத்திலையும் எதிர்காலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு திருநாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கிவ் அண்ட் டேக் பாலிசி, அது என்ன பாலிசியோ தெரியல. ஃபைனான்ஸ் பாலிசி, இன்சூரன்ஸ் பாலிசி இதுவும் சரியா புரிய மாட்டேங்குது. இந்த ஃபைனான்ஸ் நம்பரை பார்த்தாலே ஒரு மாதிரி கலங்குது, இந்த வட்டி கணக்கே புரிய மாட்டேங்குது அப்படின்னு வட்டியில பெறல வேண்டிய தருணங்கள், பணத்துல பெறல வேண்டிய தருணங்கள். பணத்தை பெரட்டு அப்ப என்ன அர்த்தம்னா ரொட்டேஷன் ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, கடைசியில ஷபாடா 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குதே அப்படிங்கிற கவலை மகர ராசி நேயர்களுக்காக. ஆஹா, இந்த பால்காரன் கணக்கு விட்டு போச்சே, இந்த பூக்காரன் கணக்கு விட்டு போச்சே, இந்த இவங்க கொடுக்க வேண்டிய வட்டி விட்டு போச்சே அப்படின்னு இந்த விட்டு போன பொருளாதாரத்தை நினைத்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பரவாயில்ல, 1-2 மிஸ் ஆகத்தான் செய்யும், சமாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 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 ரெக்வஸ்டா பேசிக்கங்க. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற வார்த்தைகள் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த 2025 வருஷப்பிறப்பு பலன்லாம் ரொம்ப எதிர்பார்த்து இருக்கிறதுல நீங்களும் இன்னைக்கு எதிர்பார்த்து இருப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசக்கூடாது. இன்னைக்கு எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால யாரையும் எதிர்த்து பேசாதீங்க. ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாம். கம்யூனிகேஷன் ஒன் சைடாவே இருந்துட்டு போகட்டும். திட்டினாங்கன்னா தப்பு இல்லை, வாங்கிக்கலாம். கழுவி ஊத்துனாங்கன்னா தப்பு இல்லை, தொடச்சிக்கலாம். அப்பா யாரும் பார்க்கல, விட்றா சோனா போனா அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. எவ்வளவோ சீரியஸான விஷயம்லாம் லைஃப்ல இருக்குது. அட கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கேட்போமே, சிரிச்சுக்கிட்டே பார்ப்போமே. இந்த சிரிப்புங்கிறது மிருகத்துல இருந்து மனிதனை வேறுபடுத்தி கொள்வது. ஆனா அடுத்தவங்களை பார்த்து மட்டும் சிரிச்சிடாதீங்க கும்பராசி நேயர்களே, திருப்பி உங்ககிட்ட சண்டைக்கே வந்துருவாங்கன்னா பாத்துக்கோங்க. சண்டைக்கு வாடா சுண்டக்கா பயிலேம்பாங்க, வாடா வாடாம்பாங்க. ஐயா எனக்கு காலையிலே கார்த்திகேயன் ஸ்ரீரங்கத்துல இருந்து சொல்லிட்டாரு, நகி பச்சா ஹே அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப நகி நகி அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. நெய் நெய் இல்லைங்க, நகி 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 நகினா இல்ல வேண்டாம் வரல எனக்கு தெரியாது அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை புண்ணிய காரியங்கள், கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், தெய்வ வழிபாடு கை கொடுக்க வேண்டிய தருணம். பூஜை புனஸ்காரங்கள் கண்டிப்பா இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி பிரசாதமாவது உங்க வீடு தேடி வரும். பிரசாதம் பக்கத்து வீட்டுக்கு வர பிரசாதமாவது உங்களுக்கு ஷேரிங் ஆகும்னா பாத்துக்கங்களேன். அடடா அப்படியா, ஆமா ஆமா, விநாயகர் நீங்க விநாயகர்கிட்ட போறீங்களோ இல்லையோ, விநாயகர் உங்ககிட்ட வந்துடுவார். இன்னைக்கு விநாயகரோட விக்கிரகம், விநாயகரோட உருவம், யானையினுடைய வடிவம், யானையினுடைய திருவுருவப்படம், யானையினுடைய வீடியோ, இல்லை விநாயகரோட ஏதோ ஒரு விதத்துல பால கணேஷ் பால கணேஷ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை வந்து சேரும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். சார் நெசமாவா சார், விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே அப்படிங்கிற பாட்டு காலையிலேயே காதுல கேட்டுரும். ஆமா ஆமா, என்ன அர்த்தம்னா பிள்ளையார் இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாருன்னு அர்த்தம் மீனராசி நேயர்களே. அதே மாதிரி இன்னைக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய தருணங்கள் இருக்கும். குழந்தைகள் வந்து சொல்லுவாங்க, உங்க அன்புக்குரிய துணை வந்து ஞாபகப்படுத்துவாங்க, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க ஞாபகப்படுத்துவாங்க, நண்பர்கள் ஞாபகப்படுத்துவாங்க. ஆமா ஆமா, ஆஹா மறந்துட்டேன், இந்த உடனே ரெடி ஆயிடுறேன் அப்படின்னு ரெடியாக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. குட்டி பிரயாணம் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த அவத்துண்ட தான், போனோன்னே வந்துடுறேன், 10 நிமிஷம் காமன் நேரம் அப்படின்னு பிரேக் கேட்க வேண்டிய நம்ம நிகழ்ச்சியில பிரேக்ல நிகழ்ச்சியே முடிய போகுது, கடைசி ராசியா உங்களுக்கு வந்துட்டோம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.